Hi friends, welcome to our channel. இடையில ஒரு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து காமிச்சிருந்தேன் உங்கள்கிட்ட கொடி ரோஸ் பற்றி காமிச்சிருந்தேன், பூத்து இருந்தது. இப்போ அதோட கண்டினியூட்டின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், அந்த பூவை பறித்து விட்டுட்டேன் நான். பறித்து அந்த டிப்பை கொஞ்சோண்டு கிள்ளி விட்டேன். இப்போ பாருங்கள் எத்தனை மொட்டு. இது கொடி ரோஸ் தான். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வேணால் அதோட லிங்க் தரேன். இப்போ பாருங்கள் எத்தனை மொட்டு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல, ஏன்னா அது இழுத்து கட்டணும் இன்னும். ஸோ கொடி ரோஸ்னால் நல்லா நீள நீளமாக வரும். அது கொஞ்சம் கட் பண்ணி விடும்போது அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்ல பூ எடுக்கும். இது ஸோ பாருங்கள், இதுவும் எத்தனை பூ எடுத்திருக்கு பாருங்க. ஜஸ்ட்டு கிள்ளி தான் விட்டேன், எரு உரம் எதுவுமே நான் கொடுக்கல நான் உங்களுக்கு. ஆனால் நல்லாவே வளர தொடங்கிருச்சு. இந்த இடம் காமிச்சிருப்பேன், ரொம்ப மெஸ்ஸியாக இருந்ததுங்களா. ஸோ க்ளீன் பண்ணாமல் இருந்தது. ஓரளவுக்கு இதை இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். அப்போ காமிச்சிருந்தேன் அந்த ஒரு மேண்டிஸ் பூச்சி, வெட்டுக்கிளி மாதிரியே இருக்கும் பார்த்தீங்க, காஞ்ச இலை மாதிரியே ஒரு வெட்டுக்கிளி ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா. அது இங்கேயே தான் இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு முறை பார்த்தேன். ஸோ இப்போ இருக்கான்னு பார்க்கலாம். நானும் இன்னும் கவனிக்கல. ஸோ பாருங்க, ரெட் டிசம்பர்லாம் ரொம்ப புதர் மாதிரி இருந்தது. எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு இடத்த. இந்த இடத்தையே நான் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பயங்கர மெஸ்ஸியாக இருக்கும். ஐ பார்த்துட்டேன். இங்கே பாருங்களேன், ஏ டான்ஸ் ஆடுதுங்க பாருங்களேன். அது எப்போவுமே இங்கே தான் இருக்குது. அந்த வீடியோ எடுத்து நம்ம ஒரு மூணு மாதம் பக்கம் இருக்குது. ஒருவேளை நம்ம பேசுறது கேட்குதோ? நகர்ந்து நகர்ந்து போகுது. இம்மா டான்ஸ் ஆடுதுங்க. நான் கூட ஒரு பாட்டு போட்டு அதுக்கு டான்ஸ் வீடியோ, அது டான்ஸ் ஆடுற மாதிரி கூட போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். இப்போ தான் ஞாபகம் கூட வருது எனக்கு. ஷார்ட்ஸில் கூட இருக்கும் அது. அந்த மேண்டிஸ் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பூச்சியெல்லாம் குட்டி குட்டி பூச்சி தான் பிடிச்சி சாப்பிடுது போல. டை அங்கே போய் நின்ட்டா நான் எப்படி தான் வீடியோ எடுக்கிறதா? ஆ தெரியுதுங்களா? அது எப்படி ஒரு இந்த நூறு பூச்சி வந்து இவ்வளோ நாள் எனக்கு இவ்வளோ நாள் அதுக்கு லைஃப் டைம் இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. நடுவில் ஒரு தடவை பார்த்தேன், சரி இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ தான் வீடியோ ஆன் பண்ணிட்டு தான் வந்தேன். இருக்கான், இங்கேயே தான் இருக்கான். டேய் நீ இங்கேயே இருந்து கூடா, உன்னை யாரும் எதுவும் சொல்லலை. ஆனால் இப்படி போய் ஒளிஞ்சிட்டா நான் எப்படி எல்லாத்துட்டையும் காமிக்கிறது உன்னைய? அது வேற ரோஸ்ங்க, ம் போட்டு கி கிழிச்சு எடுத்துரும் இந்த ரோஸ். இவனுங்கெல்லாம் சொன்னபடியே கேட்க மாட்டானுங்க. இல்லை எப்போ போனாலும் தண்ணி ஊற்றலை கண்டுக்கல அப்படின்னா பிடிச்சி ஒரு இழு இழுப்பானுங்க பாருங்களேன். இவங்கெல்லாம் செல்லமே இல்லை, ரகுடு பாய்ஸ் இந்த ரோஸ் செடி எல்லாமே. இப்போ நீ வரியா இல்லையா? உனக்கு மரியாதை அவ்வளோதான். அப்புறம் நான் கையில் பிடிச்சிட்டேன். அப்புறம் அழகா போஸ்ட் கொடுத்துட்டான். டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடுவியே ஜிங் ஜிங். டேய் டான்ஸ் ஆடுறா பாரு, உன்னை யூடியூப்ல போட போறேன் பாரு. எதுன்னு உங்களுக்கு தெரியுதா? காமிக்கிறேன். நான் விரல் மட்டும் வைக்கிறேன், தொந்தரவு பண்ணாம. ஐயோ அம்மாடி, நான் விரல் கொண்டு போறேன், பேக் அடிக்குதுங்க. ஆமா, அவங்களுக்கு கொஞ்சம் சென்சிட்டிவா தான் இருப்பாங்க. தெரியுதுங்களா?
நான் விரல் கையில கொண்டு பக்கத்துல கொண்டு போறேன், பேக்ல போகுது. இன்னொரு தடவை காமிக்கிட்டுங்களா உங்களுக்கு? இங்க பாருங்க, ஜஸ்ட் நான் பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரம் இருக்கு அவனை தொடுறதுக்கு. ஆ இங்க பாருங்களேன் எப்படி பேக் அடிக்குதுன்னு. சரி சரி, சாரி சாரி, நீ உன் வேலையை பாருண்ணா. நான் சும்மா உன்னை காமிச்சு கொடுக்கறதுக்காக தான் வந்தேன். ஆனா உங்களை வச்சுட்டு இவ்வளோ செடி வச்சிருக்கேன், ஒன்றும் பண்றதுல. ஆனா நீங்க பண்ற பாடு பிடிச்சி அங்கங்க பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து விடுதுங்க இந்த ரோஸு. கண்டுக்கிறேன், தான் தண்ணி ஊத்திட்டேன்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? எல்லாரையும் பார்த்தா வந்து பேசணும், ஒருத்தரை பேசிட்டு ஒருத்தரை விட்டுட்டா பிடிச்சி இழுத்து விட்டுருவானுங்க நம்மள. பாருங்க ரோஸ் கொழுந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நான் அந்த இந்த இடத்தெல்லாம் ட்ரிம் பண்ணும்போது நான் ரோஸ்லாம் அழகாக ட்ரிம் பண்ணி விட்டேன். எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்க கொடி ரோஸ். கொடி ரோஸ் நீங்கள் எப்படி வேணால் ட்ரைன் பண்ணலாம். நான் ஒரு ஆர்ச் மாதிரி போட போகிறேன், உங்களுக்கு வளர்ந்த பிறகு காமிக்கிறேன். எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க. ஸோ கொடி ரோஸ் வந்து நம்ம கரெக்டாக ட்ரிம் பண்ணி விட்டோம்னா சூப்பராக கொண்டு வரலாம். நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு நாலு இருக்குது மொத்தம் கொடி ரோஸு. ஏ பூச்சியா இது? இல்லை, அரும்பு சூப்பராக வருதுங்க அரும்பெல்லாம். அது வேற ஒன்றுமே இன்னும் நான் உண்மையிலேயே எந்த ஒரு உரம் எருவெல்லாம் கொடுக்கல. பாருங்க எப்படி தளிர் எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. வெயில் இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. கிளைமேட் சேஞ்சஸ், இந்த குளிர்லேருந்து இப்போ வெயில் ஆரம்பிக்குதுங்களா. மட்டும்தான் இருக்கேன், உனக்கு ஜோடி இல்லையா? எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல இது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் இருக்கு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. கும்பிடு. இதுக்கு தமிழில் வந்து கும்பிடு பூச்சியாமா. நான் கூகுள் சர்ச் பண்ணேங்க, அப்போதான் சொன்னாங்க கும்பிடு பூச்சியா இதுக்கு பேர். ஏன்னா அதே மாதிரி தான் அது. ஐயோ அந்த ரெண்டு கையை வச்சு அப்படிதான் செய்யுது, தெரியுதுங்களா? கும்பிடு பூச்சி அப்படின்னு போட்டிருந்தது நெட்டில், கூகுளில் பார்த்தேன். இங்கிலீஷில் வந்து மேண்டிஸ். டேய் உன்னோட அழகே அழகுதாண்டா. வா, தலைவர் எங்கே போறாருன்னு தெரியல. நான் உன்னை தொடவும் மாட்டேன், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஐயோ ஆமா, கையெடுத்து கும்பிடுற மாதிரியே இருக்கு பாருங்க. கும்பிடு. வணக்கம் வணக்கம். என்ன டான்ஸ் இது? வணக்கம் வணக்கம். <laughs>